உட்கார். ஒரு 1 கிலோமீட்டருக்கு தள்ளி இருந்து ஒரு 1200 கன்று இன்னைக்கு செமக்க வந்திருக்கோம். அந்த பாரு செமந்துக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 1500 கன்று காலையில் 6 மணிக்கு ஆரம்பித்து ஒரு 12 மணிக்குள்ளே செமந்தாச்சு. இன்னும் ஒரு 100 கன்று யாருக்குன்னு கேட்டீங்கன்னா நம்ம கூடவே வேலை பார்க்கக்கூடிய ஒட்லி அண்ணனுக்கு. ஒட்லி அண்ணா, இந்த வாழைக்கன்று போடுறதுக்குள்ளே நீ என்ன பாடுலாம் படுதா?
என்ன பாடா?
ஆ.
இதுக்கு ஒரு கல்யாணத்தை முடிச்சு ஒரு பிள்ளைய பற்றி செவனேன்னு எடுத்துட்டு கேட்டு கொடுத்துருக்கலாம்.
ஆ. ஆ. அதை கட்டி கொடுத்துருக்கலாம் இங்கே.
இந்த கண்ணு படம் இது.
ஆ. அவ்வளோ கஷ்டம் அன்னைக்கு.
அவ்வளோ கஷ்டம்.
இப்போ கண்ணு பிடுங்கினா செமக்க ஆள் வர மாட்டேக்கு,
செமந்தா கண்ணு படம் காண.
ஆள் வர மாட்டேக்கு. இவ்வளோ கஷ்டப்பட்டு இங்கே வாரு செமையாக செமந்து பொதி மூட்டையை விட மோசமாக செமந்துட்டு இருக்கோம் நம்ம. செவச்சிடலாமா பங்கு?
செவச்சாச்சப்பா.
செவச்சாச்சுண்ணா. மணி 12ப்பா.
12.
ஆ.
செம எதுக்கு தெரியுமா?
ஆ.
இந்த திருவிழா வருது பார்த்துக்க, ஆனி மாதம் தேராட்டம்.
சரி.
சட்டை துணிலாம் எடுக்கணும் பிள்ளைகளுக்கு.
ஆமாம், பொது செலவு நிறையா இருக்குது.
நம்ம பொது செலவு நிறையா இருக்குது.
ஆ.
அப்புறம் கோயிலில் கிடப்போம், 2-3 நாள் வேலையும் செய்யணும், சாமிக்கு செய்வோம்.
சரி,
அண்ணா அண்ணாங்கும்போது ஒரு 5-6 நாள் இப்படி செமந்தாதான் ஓடும்.
கதை ஓடும். ம்.
இல்லாட்டா நமக்கு அதெல்லாம் திண்டாட்டம் தான்.
மனோகர்ணே, மனோகர்ணனே இன்னைக்கு செமக்க வச்சு இந்த ஒட்லி அண்ணன் பார்த்தா பார்வெல்லாம் அப்படி ஆகி போச்சு.
ஆமாம்.
மனோகர்ணே, மனோகர்ணை தட்டிட்டு போகக்கூடிய ஆளு இன்னைக்கு செமக்காத ஆள்லாம் செமக்க உனக்காண்டி. அங்கே மாதிரி தாத்தா ஒரு பக்கம். அட கொடுமை.
தம்பி வேற பார்க்க வேண்டியிருக்குல்ல தம்பியை.
ஆமாம், கண்டிப்பாக விவசாயத்தை நம்ம காப்பாற்றி ஆகணும்.
பிறகு நேரத்தை ஆகணும்ல ஐயா, அதான் செமக்கம்.
ஆமாம், கண்டிப்பாக. இந்த கட்டிக்குள்ளே இன்னும் உளுந்து சாவணும்.
உழுந்து உழுந்து போகணும்.
விவசாயத்தையும் காப்பாற்றணும், கட்டிக்குள்ளேயும் உளுந்து சாவணும். என்ன பக்கம்? சரி, செவச்சிடலாம். தாத்தா, தாத்தா என்ன கண்ணு தள்ளுது ஒரு மாதிரி, குரலே வர மாட்டேக்கு. ஆமா, முடிஞ்சிட்டுல அம்மா உற்சாகமாக தான் சவுண்டு வரும்.
நான் சமக்க போய் தானே சமந்திருக்கு.
ஆமாம், கண்டிப்பா.
அண்ணா நீங்கள் சமந்து கண்ணு வரவா?
ஆ, நாங்கள் செவந்து வராது. 20 கண்ணு செவந்துட்டு வந்திருக்கிறோம். நாங்கள் 30 30 வச்சு செவந்துட்டு இருக்கோம்.
ஆ நான் அப்போ நான் ஒன்றும் இல்லை, 30.
30 30 வச்சு செவந்துட்டு இருக்கோம். நீங்கள் 20. அப்படியா? பொக்கர் மட்டும் 10.